கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக இறைவனால் அறிவிக்கப்பட்ட தொடக்க காலகட்டங்களில் மக்காவிலே எப்படிப்பட்ட நெருக்கடிகளை எல்லாம் அவர்கள் சந்தித்தார்கள் என்பதையெல்லாம் நாம் அறிவோம். ஒரு 5 ஆண்டு காலத்துக்கு அந்த நெருக்கடிகளை எல்லாம் தாங்கி கொண்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தோழர்களுக்கும் இந்த சிரமங்களை, இந்த நெருக்கடிகளை தாங்கிக் கொள்வதில் கிடைக்கக்கூடிய பலாபலன்களையும் இதனால் ஏற்படுகின்ற பின் விளைவுகள் எப்படி நமக்கு இம்மையிலும் மறுமையிலும் சாதகமாக அமையும் என்பதையெல்லாம் சொல்லி அவர்களுக்கு அமைதியும் ஆறுதலும் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். நபியாக ஆக்கப்பட்ட 5வது ஆண்டில் சஹாபாக்கள் சிலரை அவர்கள் எத்தியோப்பா நாட்டுக்கு ஹிஜ்ரத்து செய்து செய்யும்படி கட்டளையிட்டார்கள். பல நபித்தோழர்கள் அந்த எத்தியோப்பாவுக்கு அவர்கள் குடும்பத்தோடு பயணங்களை மேற்கொண்டார்கள். அங்கே ஹிஜ்ரத்து செய்யும்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதற்கு காரணத்தை அவர்களே சொல்கின்றார்கள். அங்கே ஒரு நீதிமிக்க ஆட்சியாளர் இருக்கின்றார். லா யுதுலமு இன்தஹு, அவரிடத்தில் எல்லோருக்கும் நீதி கிடைக்கும், யாருக்கும் அநீதி இழைக்கப்படாது என்பதனால் நீங்கள் எத்தியோப்பாவுக்கு ஹிஜ்ரத் செய்து செல்லுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டிருந்தார்கள். அப்படி அங்கே சென்ற தோழர்கள் பலர் சுமார் 15 ஆண்டு காலம் அந்த எத்தியோப்பாவிலேயே அவர்கள் தங்கிவிட்டார்கள். இந்த 15 ஆண்டு காலத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்வில், இஸ்லாத்தினுடைய ஆன்மீக அரசியல் வாழ்வில் பெரிய பெரிய மாற்றங்கள் எல்லாம் ஏற்பட்டிருந்தன. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை துறந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து அவர்கள் வந்துவிட்டார்கள். தன்னுடைய 53வது வயதில் 13 ஆண்டு காலம் அவர்கள் மக்காவில் இருந்தார்கள். மதீனாவிலே வந்து ஒரு இஸ்லாமிய அரசை அமைத்து அங்கே நபித்தோழர்களுக்கு இஸ்லாத்தின் முறைப்படி வாழுகின்ற வாழ்க்கை முறைகளை எல்லாம் அவர்கள் கற்றுக் கொடுத்திருந்தார்கள். சரியாக ஹிஜ்ரத்து ரசூலுல்லாஹ் மதீனாவுக்கு வந்து ஹிஜ்ரத்து நிகழ்ந்து 7 ஆண்டுகளுக்கு பிறகு, அதாவது மொத்தம் எத்தியோப்பாவுக்கு சென்று 15 ஆண்டு காலத்துக்கு பிறகு அங்கே இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் மதீனாவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தேடி வந்தார்கள். இனிமேல் மதீனாவுக்கு சென்று நாம் இஸ்லாமிய முறைப்படியான ஒரு வாழ்வை அமைத்துக் கொள்ளலாம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருகிலே நாம் இருந்து கொள்ளலாம், அவர்களுடைய திருவாயிலிருந்து வரக்கூடிய பொன்மொழிகளை கேட்டு நம்முடைய வாழ்வை நாம் ஒழுங்கமைத்துக் கொள்ளலாம், இதற்கு மேலும் இவ்வளவு தூரத்தில் வாழ வேண்டிய தேவை நமக்கு இல்லை, என்பதை புரிந்து கொண்டு அங்கே இருக்கக்கூடிய தோழர்கள் எல்லாம் மதீனாவுக்கு கிளம்பி வந்து விட்டார்கள். இந்த இடைப்பட்ட 15 ஆண்டு காலத்தில் கிட்டத்தட்ட எந்த விதமான தொடர்பும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அந்த தோழர்களுக்கு இருக்கவில்லை. அவருடைய வாழ்விலே பல ஏற்ற இறக்கங்கள், பலவிதமான இழப்புகள் இவற்றையெல்லாம் தாங்கிக் கொண்டு அவர்கள் அறிந்த இஸ்லாத்தின் முறைப்படி வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். 15 ஆண்டு காலம் கழித்து மதீனாவுக்கு அந்த தோழர்கள் எல்லாம் வருகின்ற போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கூட்டத்தை பார்த்து அளவு கடந்த மகிழ்ச்சி அடைந்தார்கள். 15 ஆண்டு காலமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு எந்த தொடர்பும் இல்லாத நிலையிலும் கூட தான் கற்றறிந்த இஸ்லாத்தின் நெறிகளை ஒரு அந்நிய நாட்டில், மொழி தெரியாத ஒரு நாட்டில் கடைபிடித்து வாழ்ந்து கொண்டிருந்த இந்த மக்களுடைய தியாகத்தை எப்படி பாராட்டுவது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகுந்த மகிழ்ச்சியிலே இருந்தார்கள். அப்போது அந்த கூட்டத்தில் ஒருவராக வந்தவர், தன்னுடைய மனைவியோடு வந்தவர் ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு. இந்த ஜாஃபர் இப்னு அபி தாலிப் யார் என்றால் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய உடன்பிறந்த அண்ணன், உடன்பிறந்த சகோதரர். அவர் தன்னுடைய மனைவியோடு எத்தியோப்பியாவிலிருந்து மதீனாவுக்கு வந்திருக்கின்றார். அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர் ஒண்ணு விட்ட தம்பி, அவ்வளவு ஒரு நெருக்கமான உறவுக்காரர், ரசூலுல்லாஹ்வுக்கு மிகவும் பாசமானவர். 15 ஆண்டு காலம் கழித்தவரை பார்க்கின்றார்கள். அந்த மகிழ்ச்சியில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் இருந்த இடத்திலே இருந்து எழுந்து ஓடோடி சென்று அவரை ஆற தழுவி தனக்கு பக்கத்திலே உட்கார வைத்துக் கொண்டார்கள். சொன்னார்கள், இப்போது சற்று முன்னர் தான் ஹைபர் என்கின்ற போரில் அல்லாஹ் நமக்கு ஒரு மகத்தான வெற்றியை கொடுத்திருக்கின்றான். ஹைபர் என்பது ஒரு வளமான பூமி, விவசாய நிலம், ஏராளமான தோட்டந்துறவுகள் இருக்கக்கூடிய ஒரு செழிப்பான நிலம். அங்கே இருந்து கொண்டு யூதர்கள் இஸ்லாத்துக்கு எதிரான சதிகளை செய்து கொண்டிருந்ததை கேள்விப்பட்டு அந்த நிலத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெற்றி கொண்டார்கள். அந்த போருக்கு பிறகுதான் சஹாபாக்கள் கூறுகின்றார்கள், நாங்கள் வயிறு நிறைய சாப்பிட ஆரம்பித்தோம். கைபர் போரில் முஸ்லிம்களுக்கு வெற்றி கிடைத்த பிறகுதான், அங்குள்ள செல்வங்கள் எங்களுக்கு கிடைத்த பிறகுதான் நாங்கள் வயிறார சாப்பிட ஆரம்பித்தோம் என்று நபி தோழர்கள் கூறுகின்றார்கள். அவ்வளவு ஒரு முஸ்லிம்களுடைய வாழ்வை தலைகீழாக புரட்டி போட்ட ஒரு வெற்றி தான் கைபர் வெற்றி. முஸ்லிம்களுக்கு ஒரு வளமான வாழ்வை அனுபவிப்பதற்கு வாய்ப்பை வழங்கிய யுத்தம் தான் கைபர் போர். அதிலே வெற்றி கிடைத்திருக்கின்றது. இப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஜாஃபருடைய வருகை, இப்போதுதான் ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனாவுக்கு வந்து சேர்ந்திருக்கின்றார். என்னுடைய தம்பி ஜாஃபருடைய வருகையால் நான் இவ்வளவு மகிழ்ச்சியோடு காணப்படுகின்றேனா, அல்லது கைபரில் கிடைத்த வெற்றியால் எனக்கு இவ்வளவு மகிழ்ச்சி வந்திருக்கிறதா என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மலர்ந்த முகத்தோடு ஜாஃபரை கட்டி தழுவி பக்கத்தில் உட்கார வைத்துக் கொண்டு சொன்னதாக அவருடைய வரலாற்றில் நாம் பார்க்கின்றோம்.
கண்ணியத்துக்குரியவர்களே, இங்கே செய்தி இது அல்ல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 15 ஆண்டு காலம் கழித்து சந்திக்கக்கூடிய அந்த தோழர்களோடு உட்கார்ந்து பேச வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். அந்த தோழர்களுக்கும் ஆசை இருக்கும் அல்லவா? 15 வருடம் ஆகிவிட்டது ரசூலுல்லாவை பார்த்து, எந்த சந்திப்பும் இல்லை, எந்த பேச்சுவார்த்தையும் கிடையாது, எந்த நல்லுரைகளையும் ரசூலுல்லாவுடைய வாயில இருந்து கேட்கக்கூடிய வாய்ப்பு இல்லாமல் போய்விட்டது. இன்று அவர்கள் இப்போது அந்த பழைய ஏக்கத்தை எல்லாம் தீர்த்து கொள்ளக்கூடிய வகையில் எல்லோரும் ஒரு கலகலப்பான மகிழ்ச்சியான முகத்தோடு ரசூலுல்லாவுக்கு முன்னால் உட்கார்ந்திருக்கும் போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்ற வேலைகளெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு அந்த தோழர்களிடத்திலே நீண்ட நெடுநேரம் பேசிக் கொண்டிருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். பிறகு ஓரளவுக்கு பேசிய செய்திகள், முக்கியமான செய்திகளை எல்லாம் பேசி முடித்து விட்டால் வேறு என்ன செய்தி இருக்கிற, ஒருவருடைய முகத்தை இன்னொருவர் பார்த்து கொண்டு உட்கார்ந்திருப்பார்கள். ஒரு சபை கூடிவிட்டதென்றால் அந்த சபையை கலகலப்பாக வைத்துக் கொள்வதற்கென்றே சில நபர்கள் இருக்க வேண்டும். இல்லை என்றால் அந்த சபை மௌனமாகவே கழிந்துவிடும், உணர்வுகளை கொட்ட முடியாமலேயே போய்விடும். இப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய தோழர்களை பார்த்து கேட்கின்றார்கள், தோழர்களே, 15 ஆண்டு காலம் ஆகிவிட்டது, நான் உங்களிடத்திலே நிறைய பேச வேண்டும் என்று நினைக்கின்றேன். எனவே நீங்கள் எத்தியோப்பாவில் தங்கியிருந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ஆச்சரியமூட்டிய தகவல்கள் ஏதேனும் இருந்தால் என்னிடத்தில் நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாமே என்று கேட்டார். அலா துஹத்திசூன், எனக்கு நீங்கள் சொல்ல மாட்டீர்களா இந்த அதிசயமான தகவல்கள், உங்களுடைய மனத்திரையிலே பதிந்துவிட்ட தகவல்களை எனக்கு நீங்கள் சொல்லக்கூடாதா என்று அந்த உரையாடலை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்கின்றார்கள். அப்போ தோழர்கள் சொன்னார்கள், அதிலே உள்ள இளைஞர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய திருத்தூதரே, எங்களுக்கு சில காட்சிகள் மனதிலே இருக்கின்றன. அது ஒரு கிறிஸ்தவ நாடு எத்தியோப்பா என்பது. அன்றைக்கு எத்தியோப்பாவினுடைய அரசின் மதம் கிறிஸ்தவ மதம். அங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர் நஜ்ஜாஷி என்கின்ற மன்னர் அடிப்படையில் அவர் கிறிஸ்தவத்தை பின்பற்றியவர். அவர் ஈசா நபி அவர்கள் அறிமுகப்படுத்திய ஏக இறைவனை வணங்கக்கூடியவர், அவர் சிலை வணக்கம் செய்யக்கூடியவர் அல்ல. அங்கே வாழ்ந்து கொண்டிருந்த மதத்துக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொள்ளக்கூடிய துறவி பெண்மணி ஒருத்தி, இப்படி நிறைய நன்னுகள் இருப்பார்கள் அல்லவா, அங்கே கன்னியாஸ்திரி பெண்கள் என்று நாம் குறிப்பிடுவோம். அந்த நன்களிலே ஒருவர் வயது முதிர்ந்த ஒரு பெண்மணி, வயது முதிர்ந்த ஒரு துறவி பெண்மணி தன்னுடைய தலையில் ஒரு மண்பானையில் தண்ணீரை எடுத்துக்கொண்டு அவர் தன்னுடைய இருப்பிடத்துக்கு போய் கொண்டிருந்தார். ஒரு காட்சி இவர்கள் சொல்கிறார்கள். தலையிலே மண்பானை சுமந்து கொண்டு நீர் எடுத்துக்கொண்டு தன்னுடைய இல்லத்துக்கு போய் கொண்டிருக்கின்றார். அப்போது அங்கே எத்தியோப்பாவை சார்ந்தவர்கள் எப்படி இருப்பார்கள் தோற்றத்தில் என்று நீங்கள் கற்பனை செய்து கொள்ளுங்கள். ஆஜானுபாகுவான ஒரு கரடு முரடான தோற்றத்தில் இருப்பார்கள். அவர்களிலே ஒரு இளைஞர் அந்த வயதான அந்த கன்னியாஸ்திரி அந்த துறவி பெண்ணை கழுத்திலே கையை வைத்து லேசாக பிடித்து தள்ளுகின்றார். அவர் பிடித்து தள்ளியவுடன் அந்த பெண்மணி குப்புற விழுகின்றார். முழங்கால் மூலமாக ஒரு குப்புற விழுகின்றார். அவருடைய பானை கீழே விழுந்து உடைந்து விட்டது. இந்த நபித்தோழர்கள் சொல்கிறார்கள், உடனே அந்த பெண்மணி அப்படி தள்ளியவனை திரும்பி பார்த்து, யா உதர், ஓ அநியாயக்காரனே, ஓ வஞ்சகனே, இப்படி நீ செய்யலாமா? ஒரு நாள் வரத்தானே போகிறது, அந்த நாளில் இறைவன் உன்னையும் என்னையும் எழுப்புவானே, அந்த நாளை நீ எண்ணி பார்த்தாயா? அந்த நாளில் வாய்களுக்கு பூட்டு போடப்பட்டு ஒவ்வொரு மனிதனும் அவன் செய்த செயல்களை உன்னுடைய கைகளும் கால்களும் இறைவனிடத்திலே இப்படித்தான் இவன் நடந்து கொண்டான் என்று சொல்லுமே, அந்த நாளை நீ எண்ணி பார்த்தாயா? அந்த நாளில் இப்போது நான் இருந்ததைப் போல பலவீனமானவளாகவா இருப்பேன் என்று எண்ணிக்கொண்டாய்? அப்போது என்னுடைய பலம் என்னவென்று உனக்கு தெரியும், உன்னுடைய பலவீனம் என்னவென்று எனக்கு தெரியும். நாம் பார்க்கத்தானே போகிறோம். இப்போதுதான் நீ பலம், அதற்கு அர்த்தம் அதுதான், இப்போதுதான் நீ பலம் உள்ளவன், என்னை பிடித்து நீ தள்ளி விட்டாய், நான் கீழே விழுந்து விட்டேன், பலவீனமானவள். ஆனால் இறைவனுக்கு முன்னால் ஒவ்வொரு மனிதனுடைய செயல்பாடுகளும் விசாரிக்கப்படுகின்ற போது கைகளும் கால்களும் பேசுகின்ற அந்த நாளில் உன்னுடைய பலவீனம் என்ன, என்னுடைய பலம் என்ன பார்த்து விடலாம் என்று அந்த பெண்மணி சொன்னது. இதுதான் எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது என்று அந்த தோழர்கள் இவ்வளவுதான் அந்த செய்தியை சொல்கின்றார்கள். இதை கேட்டுவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், சதகத் சதகத். அந்த பெண்மணி என்ன அருமையான ஒரு உண்மையை சொல்லிவிட்டால் பாருங்கள். கைஃப யுகத்திசுல்லாஹு கௌமன் உம்மத்தன், ஒரு சமுதாயத்தை அல்லாஹ் எப்படி கண்ணியமாக வைத்திருப்பான், ஒரு சமுதாயத்துக்கு அல்லாஹ் எப்படி மகத்துவத்தையும் மாண்பையும் தருவான். எந்த சமுதாயம் என்றால் லா யூஹது லிஅவாஃபிஹிம், அந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பலவீனமான மக்களுக்கு பலம் வாய்ந்த மக்களிடமிருந்து உரிமைகளை பெற்று தராத ஒரு சமுதாயத்துக்கு அல்லாஹ் எப்படி மகத்துவத்தையும் கண்ணியத்தையும் தருவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். விஷயம் என்னவென்று சொன்னால், வாழ்விலே பலவீனமான நிலையில் இருக்கக்கூடியவர்கள், அது பாலியல் ரீதியான அடிப்படையிலே ஆண் பெண் என்கிற வேறுபாடாக இருந்தாலும் சரி, அல்லது ஏழை செல்வந்தன் என்கின்ற வேறுபாடாக இருந்தாலும் சரி, அது அல்லது புஜபராக்கிரம் உள்ளவன் அல்லது உடல் ரீதியாக பலவீனமானவன் என்கிற ஏற்றத்தாழ்வுகளாக இருந்தாலும் சரி, எந்த சமுதாயத்தில் ஏற்றத்தாழ்வுகள் சமப்படுத்தப்படுகின்றதோ, எந்த சமுதாயத்திலே பலவீனமானவர்களுக்கான உரிமைகள் தேடி கொடுக்கப்படுகின்றதோ அந்த சமுதாயத்துக்குத்தான் அல்லாஹ் உதவி செய்வான். இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய பொன்மொழி. வரலாற்றிலே இன்னும் சில காட்சிகள் இருக்கின்றன. ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய ஆட்சி காலம், அவர்கள் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இந்த உபை இப்னு கஅப் என்பவர்கள் யார் என்றால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலேயே திருக்குர்ஆனை அது இறங்கிய முறைப்படி ஓதுவதில் வல்லவர் என்று பெயர் எடுத்தவர்கள். உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அக்ரா, மிகச்சிறந்த காரி. திருக்குர்ஆனை ஓதுவதில் நபித்தோழர்களுக்கிடையில் ஏதேனும் உச்சரிப்பிலே இப்படிப்பட்ட மாற்றங்கள் இங்கே வருமா வராதா என்கின்ற கருத்து வேறுபாடுகள் எழுகின்ற போது அதை தீர்த்து வைக்கக்கூடியவராக உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இருந்திருக்கின்றார்கள். அவர்களை சந்திப்பதற்காக சில நண்பர்கள் வருகின்றார்கள். வந்து அவர்களிடத்திலே உட்கார்ந்து உரையாடுகின்றார்கள். அவர்கள் திருக்குர்ஆனுடைய ஞானங்களை நன்கறிந்தவர். அவரிடமிருந்து நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்கிறார்கள். அப்படி தெரிந்து கொள்ளுகின்ற போதே கேட்கக்கூடியவர்களுக்கு என்ன தோன்றுகிறது என்றால், இவர் பெரிய அறிஞராக இருக்கிறாரே, இவர் பெரிய கல்விமானாக இருக்கிறாரே என்று கேட்க வந்தவர்களுக்கு அவர்களையும் அறியாமல் ஒரு விதமான தாழ்வுணர்ச்சி ஏற்படுகின்றது. பிறகு அந்த சபை கலைந்து எழுகின்ற போது உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அவர்கள் தேவைக்காக வேகமாக போகிறார்கள். அவர்களை சுற்றி அவருடைய உரையாடலை கேட்க வந்தவர்கள் எல்லாம் ஒரு பெரிய கூட்டமாக அவர்களுக்கு பின்னால் போய் கொண்டு, இயல்பாகவே இது நடக்கிறது, திட்டமிட்டெல்லாம் நடக்கவில்லை. அவர்களுக்கு அவசர வேலை, உஸ்தாத் அவர் வேலை முடிந்து விட்டது என்று அவர் எழுந்து போக முற்படுகிறார். அவருடைய உரையை கேட்டவர்கள் எல்லாம் சற்று தாமதமாக அவருக்கு பின்னாலேயே போகின்றார்கள். இந்த காட்சியை பக்கத்திலே இருந்து தற்செயலாக வரக்கூடிய உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பார்த்து விட்டார்கள். இந்த காட்சி அவர்களுக்கு ஏதோ ஒரு விதமான உறுத்தலை தருகின்றது. உங்களுக்கு தெரியும், உமர் ரலியல்லாஹு அன்ஹு எப்போதும் கையிலே ஒரு சாட்டை வைத்திருப்பார்கள். அந்த சாட்டையை வைத்து உபை இப்னு கஅப் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கே திருக்குர்ஆனில் ஏதேனும் விளக்கங்கள் தேவைப்பட்டால் அவரிடத்தில் தான் கேட்பார்கள். அந்த உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹுவை பார்த்து சாட்டை எடுத்து ஓங்கி அடிக்கின்றார்கள். உபை இப்னு கஅப் அவர்கள் அந்த சாட்டையின் அடி தன் மேல் விழாமல் இருப்பதற்கு அப்படி ஒதுங்கி போகிறார்கள். அப்படி ஒரு மாதிரி சொல்ற காட்டி இப்படி தப்பிக்கிறார்கள். தப்பித்து விட்டு சொன்னார்கள், நான் என்ன தவறு செய்தேன் என்பதற்காக எனக்கு இவ்வளவு பெரிய தண்டனை இப்போது நீங்கள் தான் என்ன தப்பு செஞ்சேன்? ஒன்றும் பண்ணல, மக்களுக்கு உரையாற்றி இருக்கிறேன், உங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்க, நான் வந்துகிட்டு இருக்கேன், இதுக்கு எனக்கு சாட்டை அடி என்று கேட்கிறார்கள். அதற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், இந்த காட்சியை நீ அப்படி இங்கிருந்து பார்க்கணும், நீ காட்சியில் ஒரு அங்கம், அந்த காட்சியை அங்கிருந்து நீ பார்க்க வேண்டும். இந்த காட்சி எப்படி தோற்றம் தருகிறது என்றால், யாரை பின்பற்றி மக்கள் வந்து கொண்டிருக்கின்றார்களோ அவர் ஏதோ ஒரு பயங்கரமான மனிதரை போலவும், நம்ம ஊர் பாஷையில சொன்னா அப்பா டக்கர்னு சொல்ற மாதிரி அவர் ஏதோ ஒரு பெரிய ஆசா பெரிய ஆள் மாதிரியும், பின்னால வரக்கூடியவர்கள் எல்லாம் தங்களுடைய தன்மானத்தை மதல்லத்தன் லித்தாபிஅ, பின்பற்றக்கூடியவர்கள் தன்மானம் இழந்து விட்டதை போலவும், முன்னாலே செல்லக்கூடியவர் ஏதோ ரொம்ப பெருமைக்குரியவரை போலவுமான ஒரு காட்சி அங்கிருந்து பார்க்கும்போது இப்படி தெரிகின்றது. அந்த காட்சியில் நீங்கள் ஒரு அங்கம், அது அவங்களுக்கு தெரியாது, அது யதார்த்தமாகத்தான் நடந்தது, திட்டமிட்டெல்லாம் நடக்கவில்லை. நான் முன்னால போவேன், 2 ஸ்டெப் பின்னால நீங்க வர வேண்டும், நான் நாரே தக்பீர் சொல்வேன், நீங்க அல்லாஹ், திட்டமிடலாம் ஒன்றும் விடவில்லை, இயல்பாக அது நடக்கிறது. ஆனால் உமர் இல்லாமல் சொல்கிறார்கள், இந்த காட்சி எப்படி தோன்றுகிறது என்றால், பின்னால் வருகின்றவர்கள் எல்லாம் ஏதோ தன்மானத்தை இழந்தவர்களைப் போலவும் நீங்கள் ஏதோ ஒரு பெரிய பெருமைக்குரியவரை போலவுமான ஒரு தோற்றத்தை தருகிறது என்பதை நீ உணரவில்லையா என்று கேட்கிறார். உனக்கு இது தெரிஞ்சிருக்கணுமே, எனக்கு தெரிகிறது உனக்கு தெரிய வேண்டும் அல்லவா, அதுல நீதானே ஒரு அங்கம் என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கேட்கின்றார்கள். ஒரு கல்வியை கற்ற ஒரு அறிஞனுக்கு எத்துணை பெரிய மகத்துவம் இருக்கிறது என்று ஹதீதுகளிலே ஏராளமான தகவல்கள் இருக்கின்றன. எனக்கு ஒரு ஞானத்தை கற்றுக் கொடுத்தவனுக்கு நான் அடிமை சேவகம் செய்யவும் தயாராக இருக்கின்றேன் என்று சொல்வார்கள் ஞானத்தின் திறவுகோல் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள். ஞான கடல் அவர்கள் சொல்வார்கள், எனக்கு ஒரு ஞான கருத்துக்களை கற்றுத்தந்த ஒருவருக்கு நான் அடிமை சேவகம் செய்யவும் தயாராக இருக்கின்றேன் என்று சொல்வார்கள். இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய வாழ்க்கையிலே பார்க்கிறோம், அவர்களுக்கு ஒரு ஆடு மேய்க்கக்கூடிய ஒருவர் ஒரு சின்ன விஷயத்தை கற்றுக் கொடுக்கின்றார். நாய்களில் சில காலை தூக்கி கொண்டு சிறுநீர் கழிக்கின்றன, சில நாய்கள் காலை தூக்காமலே சிறுநீர் கழிக்கின்றன. இது எதனால் இந்த வேறுபாடு? அபூ ஹனீஃபா அவர்களுக்கு தெரியவில்லை. ஆட்டு இடையர் தான் சொல்லுகின்றார், வயதுக்கு வராத நாய்கள் காலை தூக்காமல் சிறுநீர் கழிக்கும், வயதுக்கு வந்த நாய்கள் தான் காலை தூக்கி கழிக்கும் என்று சொல்கிறார். இது ஒரு விளக்கம், அவ்வளவுதான். இதை பார்த்தது முதல் அந்த ஆட்டு இடையனுக்கு அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் மரியாதை கொடுக்க ஆரம்பித்தார்கள் என்பதுடைய வரலாற்று செய்திகள் வருகின்றன. கல்வியை கற்றவனுக்கு ஒரு மரியாதை உண்டு என்பது நபிமொழிகளில் உண்டு. ஆனால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அதை எப்படி பார்த்தார்கள் என்றால், இது சரியில்லை, இப்படி எல்லாம் வெளி தோற்றத்தில் பார்க்கிறதுக்கு ஆண்டான் அடிமை பாகுபாட்டை போன்ற தோற்றங்கள் தரக்கூடிய காட்சிகள் எங்கும் நடக்கக்கூடாது. இன்னொரு நபித்தோழர் வருகின்றார், சிரியாவிலே இருந்து வருகின்றார். அவர் உமர் ரலியல்லாஹு அன்ஹுவை பார்க்க வருகின்றார். வரும்போது சொல்கின்றார், ஹலீஃபா அவர்களை, நான் உங்களை பார்க்கத்தான் வந்தேன். எனக்கு 3 கேள்விகள் இருக்கின்றன, அந்த கேள்விகளுக்கான விடையை பெற்றுக்கொள்ள நான் உங்களை பார்க்கத்தான் வந்தேன். சரி கேள் என்று சொன்னார்கள். அவர் சொன்னார், என்னுடைய வீடு ரொம்ப சிறிய வீடு, அநேகமாக அது அகலம் குறைவாகவும் நீளம் அதிகமாகவும் இருந்திருக்கலாம். அந்த ஹதீஸுடைய ஓட்டத்தில் அப்படி நமக்கு தெரிகிறது. கிபிலாவை முன்னோக்கி தொழுகின்ற போது நானும் என்னுடைய மனைவியும் நான் முன்னால நிக்கிறது, மனைவி பின்னால் நிக்கிறது, இந்த மாதிரி செட்டப் நிக்க முடியாது, அகலம் கம்மி. இப்படி அதுக்காண்டி இப்படி நிக்க முடியாது இல்ல, கிபிலாவுக்கு இல்லாத திசையில நிக்க முடியாது. கிபிலாவை பார்த்து நின்றால் நானும் என்னுடைய மனைவி இப்படி சேர்ந்துதான் நிக்க முடியும். அல்லது பின்னாலதான் நிக்க வேண்டும் என்ற சட்டத்தை கடைபிடித்தால் அவ வீட்டுக்கு வெளியில தான் நிக்கணும். வீட்டுக்கு வெளியில என்று வருகின்ற போது பின்பற்றக்கூடியவரும் இமாமும் பின்னால நிற்கக்கூடியவரும் ஒரே பில்டிங்ல இல்லைன்னு வந்துருது, கண்டினியூட்டி கட் ஆகுது. அப்ப இதுல சட்ட விளக்கம் என்ன? நான் சேர்ந்து நின்னாலும் தப்பு, பின்னால நின்னாலும் தப்பு, இப்படி நான் நிற்கவும் சட்டப்படி இடம் இல்லை, நான் என்ன செய்ய வேண்டும்? இந்த விளக்கத்துக்கு எனக்கு பதில் சொல்லுங்கள் என்றார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், சேர்ந்தே நின்னுக்கலாம், இடையில ஸ்கிரீனை போட்டுருன்னு சொன்னாங்க. சேர்ந்து வேற வழியே இல்லைன்னா அதுக்காண்டி பில்டிங் வெளியில போய் நிக்க சொல்லாத, பெண்ணா வேற இருக்கிறாங்க, அது நல்லா இருக்காது. ஆகையினால இடையில ஒரு ஸ்கிரீனை போட்டு சேர்ந்து நின்னுக்கோ, தோல் உரசாம பார்த்துக்கோ, இடையில ஒரு தடுப்பு இருக்க வேண்டும். இது சட்டம், இடம் நெருக்கடியா இருக்கும் போது. அடுத்தவர் கேட்டார், அசர் தொழுகைக்கு பிறகு 2 ரக்காத்துகளை நான் தொழுது கொண்டிருக்கின்றேன், அது சரிதானா? மக்கள் வேண்டாம் என்று சொல்கிறார்களே என்று. உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அசருக்கு பிறகு எந்த தொழுகையும் தொழவில்லை, அதனால வேண்டாம் விட்டுரு என்று சொன்னார்கள். மூன்றாவது சொன்னார், என்னுடைய உரைகளை எல்லாம் மக்கள் கேட்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார்கள், தினமும் நீங்க பயான் பண்ணுங்கன்னு என்கிட்ட சொல்றாங்க, நான் தினமும் பயான் பண்ணலாமா அப்படின்னு கேட்டேன். அது உன் இஷ்டம்பான்னு சொன்னாங்க. அது உன் இஷ்டம். அவருக்கு விடலை. கலீஃபா அவர்களே, நீங்க ஒண்ணு எஸ்ன்னு சொல்லுங்க, இல்லைன்னா நோன்னு சொல்லுங்க, ஒண்ணு பண்ணுன்னு சொல்லுங்க, இல்லைன்னா பண்ணாதுன்னு சொல்லுங்க. ஓ இஷ்டம்னு சொன்னா நான் என்ன பண்றது? நீங்க சொன்னதை நான் கேட்டுக்குவேன், நீங்க நோன்னு சொன்னா நான் பண்ண போறதில்லை, பண்ணுன்னு சொன்னா பண்ண போறேன். ஓ இஷ்டம்னு சொல்லாதீங்க, அங்கேயும் இல்லாம இங்கேயும் இல்லாம கட்டன் ரைட்டா தெளிவா சொல்லுங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், நீ அந்த மக்களுக்கு திரும்ப திரும்ப பயான் பண்ணும்போது உனக்கு என்ன தோணும்னா, நம்ம ரொம்ப விவரமான ஆளுன்னு தோணும், நமக்கு எல்லா விவரமும் தெரிஞ்சிருக்கு அப்படின்னு உனக்கு தோணும். அது காலப்போக்கில் உனக்கு எதை தரும்னா, நம்ம கொஞ்சம் அறிவாளியாக்கும் அப்படின்னு தோணும். படிப்படியாக இது வளர்ந்து வளர்ந்து என்ன ஆகும் என்றால், நான் ஒரு சூப்பர் ஸ்டார், அது அரபியில வந்து சுரையான்னு சொல்லுது. சூப்பர் ஸ்டார்னா தமிழ்ல ஆங்கிலத்துல கெட்ட வார்த்தையா போச்சு. சுரையா என்பது அரபு மொழி, கார்த்திகை நட்சத்திரம்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு புரிகிற பாஷையில சொன்னா, நாம ஏதோ ஒரு பெரிய நட்சத்திரம் மாதிரியும், மக்கள் எல்லாம் நம்ம கேட்க பிறந்தவர்கள், நான் சொல்ல பிறந்தவன் என்பது மாதிரியான ஆணவம் உனக்கு நாளுக்கு நாள் தலை தூக்கி கொண்டே போய்விடும். அது உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், அது எந்த அளவுக்கு ஆகிவிடும் என்று சொன்னால், மறுமை நாளில் அல்லாஹ் உன்னை இழிவுபடுத்துவதற்கு காரணமாகிவிடும். எந்த அளவுக்கு நீ பெருமையாக உன்னை நினைக்கின்றாயோ அந்த அளவுக்கு மறுமையில் நீ தாழ்ந்தவனாக ஆக்கப்பட்டு விடுவாய். அதனாலதான் எனக்கு பயமா இருக்கு. மக்களுக்கு தேவைப்படும், நீ சொல்லவும் செய்யணும், விவரமான ஆளு. உன்னை வேண்டாம்னு சொல்றதுக்கு எனக்கு மனசு இல்லை, பண்ணுன்னு சொல்றதுக்கு எனக்கு மனசு இல்லை. ஏன்னா சைத்தான் உள்ள புகுந்து உன்னை தடுத்து விடுவான். இதுதான் ஸ்கேல், இதன்படி நீ நடந்து கொள் என்று சொல்கிறார். அன்புக்குரியவர்களே, விஷயம் என்னவென்று சொன்னால், எந்த அடிப்படையிலும் ஒருவன் இன்னொருவனை விட உயர்ந்தவன் என்று தன்னை கருதக்கூடாது. உயர்ந்தவனாக இருக்கலாம், அது வேற, உயர்ந்தவனாக இருக்கலாம். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அல்லாஹ் சொல்கிறான் பாருங்கள், ஈமானை பற்றி ஒரு மூமின் எப்படி ஈமான் கொள்ள வேண்டும். சூரத்துல் பக்ராவினுடைய கடைசி வசனத்தை தயவு செய்து நீங்கள் பாருங்கள். ஆமனர் ரசூல் பிமா உன்சில இலைஹி மிர் ரப்பிஹி வல் முஃமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி என்று வருகின்ற அந்த வசன தொடரில் அல்லாஹ் சொல்கிறான், மூமின்கள் எப்படி இறை தூதர்களை நம்ப வேண்டும் என்றால், லா நுஃபர்ரிகு பைன அஹதிம் மிர் ருசுலிஹி, இறை தூதர்கள் இடத்தில் நபிமார்களை பற்றி பேச்சு வருகின்ற போது எல்லோரையும் சமமாக நபிமார்களை நினைப்போம். ஒரு நபியை விட இன்னொரு நபி அவர் தான் கரெக்ட், மூசா நபி தான் கரெக்ட், அந்த இடத்துல வந்து ஈசா நபியா இருந்தா கோட்டை விட்டுருப்பாங்க, இவர் இங்க உட்கார்ந்துகிட்டு 2000 வருஷம் கழிச்சு விளக்கம் சொல்வார். அப்படி அல்ல, எல்லா இறை தூதர்களையும் நீங்கள் ஒன்று போல் நம்புங்கள், இறை தூதர்களுக்கு இடையில் நீங்கள் ஏற்றத்தாழ்வு காட்டாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றான். அப்படித்தான் நாம நம்ப வேண்டும். ஆனால் அல்லாஹ் இன்னொரு வசனத்திலே சொல்கின்றான், தில்கர் ருசுலு ஃபல்லல்னா பாலஹும் அலா பால், இறை தூதர்களில் சிலரை விட சிலரை நாம் மேம்படுத்தி இருக்கின்றோம். இறை தூதர்களில் சிலரை விட சிலரை நாம் மேம்படுத்தி இருக்கின்றோம். தில்கர் ருசுலு ஃபல்லல்னா பாலஹும் அலா பால், மூணாவது சூராவினுடைய முதல் வசனம், மூணாவது ஜுசுவினுடைய முதல் வசனம். இந்த ஜுசுக்கு பேரே தில்கர் ருசுலு ஜுசு என்றுதான் சொல்வார்கள். சிலரை விட சிலரை தான் அல்லாஹ் மேம்படுத்தி வைத்திருப்பான். ஆனால் நாம் நம்புவது ஈக்குவலாகத்தான். மனிதர்களுக்கிடையில் அல்லாஹ் அறிவில் சிலரை, ஆற்றலில் சிலரை, நிர்வாக திறனில் சிலரை, செல்வத்தில் சிலரை, புஜபலத்தில் சிலரை அல்லாஹ் மேம்படுத்தி வைத்திருப்பான். ஆனால் நாம ஈக்குவலாகத்தான் நினைக்க வேண்டும். நாம நினைக்கிறது ஆல் ஆர் ஈக்குவல், எல்லாருமே சீப்பின் பற்களை போல் மனிதர்கள் அனைவரும் சமமானவர்களே என்று நம்புவதுதான் ஒரு மனிதனுடைய ஈமானுக்கு நல்லது. இயற்கையில் அல்லாஹ் ஏற்றத்தாழ்வுகளை வைத்துத்தான் இருப்பான். ஏனென்றால் ஏற்றத்தாழ்வுகள் இல்லாமல் உலகம் இயங்க முடியாது. எல்லோருமே ஆன்மீக துறவிகளாக பள்ளிவாசலில் உட்கார்ந்து கொண்டு தஸ்பீகை உருட்டினால் யார் தொழில்களை பண்ணுவது, யார் ஆராய்ச்சிகளை செய்வது, யார் கல்வி ஞானங்களை வளர்ப்பது? எல்லோருமே கல்வி ஞானம் என்று போய்கொண்டே இருந்தால் யார் ராணுவத்தை பார்ப்பது, நாட்டை யார் பாதுகாப்பது? எல்லாருமே ராணுவம் என்று போய் கொண்டிருந்தால் ஆன்மீக வறட்சி ஏற்பட்டால் ஒழுக்கம் சிதைந்து ஒரு சமுதாயம் குட்டிச்சோறாக போய்விடுமே, அதற்கு யார் பரிகாரம் காண்பது? எனவே எல்லா மனிதர்களுடைய சிந்தனைகளையும் சுவைகளையும் ஒன்று போல் அல்லாஹ் வைப்பதில்லை. அப்படி வைத்தால் அந்த சமுதாயத்துக்கே நல்லதல்ல.
அந்த சமுதாயத்தில் ஹாலித் இப்னு வலீதுகளும் இருப்பார்கள், மாவீரர்கள் இருப்பார்கள், செல்லும் இடங்களுக்கெல்லாம் வெற்றியை கொண்டு வந்தவர்கள். உமர் ரலியல்லாஹு போன்ற நிர்வாகத்திறன் மிக்கவர்களும் இருப்பார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு போன்ற செல்வந்தர்கள் வாரி வழங்கக்கூடிய வள்ளல்கள் இருப்பார்கள். ஏற்றத்தாழ்வுகளை கொண்டதுதான் மனித வாழ்க்கை. ஆனால் அதை அடிப்படையாக வைத்து தன்னை ஒரு மனிதன் பெரிய ஆளாக நினைத்துக் கொள்வது எந்த விதத்திலும் அந்த மனிதனுடைய ஈமானுக்கு நல்லதல்ல, அது ஒரு தத்துவத்துக்கும் நல்லதல்ல. அப்படி ஏற்றத்தாழ்வுகளை கற்பிக்கக்கூடிய தத்துவம் உலகத்தில் இருக்குமானால் அந்த தத்துவம் குழி தோண்டி புதைக்கப்பட வேண்டிய ஒரு தத்துவம். அது நிறத்தின் பேரால் இருந்தாலும் சரி, பிறப்பின் பேரால ஏற்றத்தாழ்வுகளை கற்பித்தாலும் சரி, அந்த தத்துவங்கள் அனைத்தும் ஒழிக்கப்பட வேண்டிய தத்துவங்கள் என்பதுதான் இஸ்லாம் நமக்கு கற்றுத்தரக்கூடிய செய்தியாகவும் பாடமாகவும் இருக்கின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் அதற்கு துணை நிற்பானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.